வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். வாத்தியார் நானே வந்தாச்சு. பள்ளிக்கூடம் 9 மணி ஆகுது. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்த தவணம் தான் சரியில்லை. இன்னைக்கு வரட்டு பார்க்கலாம்.
மாத்தா மெல்லா பண்றா. ஐயா, ஏய் என்னடா இது?
மச்சான் லூசியா?
யார் லூசியா?
ஏய் கணச்சி லூஸ் ஆகுதுடா மச்சான்.
மாத்தா வயிறு பிடிச்சி புடுங்கடா.
நின்னுச்சு வாய்
ஏய் ஓய், என்னத்துக்கு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க?
மச்சான். ஏய் நம்மள பார்த்து சிரில்றா, உன் பெல்ல பார்த்து சிரிச்சுங்கிறாங்கடா.
என்னடா வாத்தா பல்ல வச்சு பேசுற, தேங்காய் தோண்டி போய் தோண்டி ஏத்துவேன்.
என்ன வாய் மச்சான்?
ஓய் மச்சா தவனா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருவாரியா?
ஆ ஏய் வாய் அது விட்ற.
ஒரு ஒரு கரும்பு கை கால் வச்சுக்கிட்டுறா. என்னடா
நேற்று முஞ்சாங்க மலாட்டை போடுனாலா ஒரு ஒரு சொல்லி மாமா காய்க்குதுடா வாய்.
மலாட்டியா? ஓய் பள்ளியில விட்டுட்டு நேரா போய் கருவாய் சுட்டு மலாடு குடி சுட்டு கத்தில குடிச்சு தான் வேணும்.
சரி வாய்.
வெள்ள வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வந்துக்கிறாரா?
ஏய் மாட்டினாண்டா டேய் வாடா.
சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா வாங்க. உனக்கு ஏமா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா வணக்கத்தை ஒரு மரியாதை தானே சார்.
என்னத்தை வைக்கிறேன்? வாத்தியார் கேட்டுதான் வணக்கம் வைக்கணுமா? நல்லா இருங்க.
சார்? இன்னைக்கா சோறு போறீங்களா சார்?
தீனி மாடு தீனி மாடு.
என்ன
பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிற்கிற வரும்போது சாப்பாடா?
தண்டா கரவத்துக்குனால தட்டு கை தர ஒரு நாளைக்கா சோத்து போட்டு ஆயிடுங்க.
ஏ சாப்பிடுறது தட்டு கொண்டு வரணும்.
ஆ
தாமரத்தில் கொண்டு வர தீபாத்தியா செய்ய போறேன்.
எங்க ஆத்தக்காரி கை குடுறேன்னா தாவல் தட்டு குடுத்துட்டேன். நான் என்ன பத்தியா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஏய் வாத்தா உட்காரடா உன் கிளாஸ்ல. வந்தவன அவன் கிளாஸ்ல உட்காரணும்னு கிடையாது. கிளாஸ்க்கு மானிட்டு நானா சொல்லி கிடப்ப இதெல்லாம்.
மானிட்டர்
ஆ
ஐயோ அம்மாடியோ மச்சான் டேய் என்னடா கொம்பு
லீடரா ராஜா அதுக்கு வாங்குமா ராஜா.
மச்சா ஜவுண்டலி கொம்புடா.
எப்படியா பையன் எந்த கதிக்கு போவான்னு தெரியலடா.
வாய் மக்கு மக்கியா இது வாய்.
அதையும் வாங்குமா.
ஆ வாத்தா லூஸ் ஆயிட்டு போ. சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்ன ராஜா? என்னம்மா லீவா? எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க
வா, எப்படி செத்தாங்க?
4 வருஷத்துக்கு முன்ன.
ஏய் அப்ப சத்தத்துக்கு போய் லீவு கேட்கிறேன்.
சார் அவங்க செத்தன்னைக்கு லீவ் பண்ணாதனால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கமா?
சார் ஈர கொம்பு சார், முதுகு பஞ்சரா போடு சார்.
சார் சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
என்ன என்ன எதுக்கு ராஜா?
எனக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
நல்ல விஷயம் தானே.
ஆமா சார்.
எங்க குத்துறாங்க?
காதில
டேய் எந்த இடத்துல குத்துறாங்க?
காதிலே சார், காதில சார்,
டேய் எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ உங்க எல்லாரையும் லூஸ் ஆகிடுவோம் சார்.
என்ன சார்?
எருமாடை அது தெரியாதா? அந்த காது குத்துற விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா குலதெய்வ கோவில செய்யறாங்க கேக்குறோம்.
கோயில்ல கோயில்ல சூத்து காட்டி எல்லாமா
எந்த கோவில்? ஊத்துக்காட்டு இல்லமாடா.
ஊத்து காட்டா
ஆமா.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனிகாம்பாள்
படவேட்டு ரேணுகம்பாள்.
மாத்திட்டாங்க லைனா.
நீ தான் மாத்திட்டு இருக்க.
சரி சார்.
ஏய் மறிகுழுந்து சரியில்லை தெரியுமா?
என்ன சார்? ஆமா சார் சரியில்லை, பட்னி இல்லை, அப்போ அப்போ அவுத்துக்கு சார்.
ஏய் எங்கடா பட்டுனே?
சார் கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்துல இருக்குது. நான் என்ன பண்றேன்?
நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வைக்க தான் கொடுத்தேன். வீட்டுக்கு கட்டு ரெண்டு காலம் போட்டு டவுச்சு தூக்கணும் பாரியா, பட்டு புட்டுக்குன்னு வாரி போச்சு.
என்ன செய்தப்ப தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலம் ஏழாயிரம் விட்டு இழுத்திருப்பான்.
சார் நான் லூசா, நான் ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார். ஆ நான் தான் சார்.
ஏய், அதெல்லாம் விட லீடர் நீ தானே, நீ ஏன் இந்த வேலை செய்யலாமா?
என்ன சார்?
ஏன் நேரம் எடுத்து வர?
சார் நான் காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
ம் சரி.
எங்க அம்மா நடு நடு போட்டாங்க சார். குழந்தை அங்கிட்ட குத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை ஆயிடுச்சு நான் தூக்கி வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துட்டேன் சார். குழந்தை ஆயிடுச்சு சார். குழந்தைய தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடு எடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துட்டேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார். ஏழையில போடு சார். பையத்தின்னு வெளியே வந்து சார். எருமாடு கட்டி சார். ஓடுவா கொடுப்பாங்க சார். புச்சாது கட்டு சார். வெக்கி பிடிக்க போடு சார். பையத்தின்னு வந்து நிற்கிறேன் சார்.
ஒரு வார்த்தைக்கு எத்தனை சாரு?
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத.
ஏன்
சௌகரி பட்டா பாரு இல்லையா சர்டிஃபிகேட் கீச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து?
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன். ஆயாம்மா முட்டை விடுறாங்களா?
ஆமா, ஆயாமா பட்டு கழட்டி முட்டு விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
ஆயாவை உறுத்து இல்லையா?
மச்சான் ஆயா மட்டும் இந்த வச்சிருண்டா மச்சான்.
ஆயா முட்டை சாப்பிடாத, அவங்க வாத்தா உனக்கு ஆய் வராது.
ஆய் பண்ணணும்னா வந்துண்டா.
நீ எது சாப்பிட்டாலும் வராது. கவனிடுறான் சார்.
உட்கார்றாய்
உக்காட்டுமா சார்?
உட்காருங்க.
சரி சார். ஏய் சும்மா ரெண்டா சார், ஏன்டா நவுத்துற? எனக்கு வர கபில் கபில் என்ன நவுத்துறான்?
மச்சான். அவன் நோத்துற, நீ உட்கார்வாய்.
ஏய் ஐயோ என்னடி அம்மா, ஏய் மானை என்னடா குமுறுது?
இன்னும் கொஞ்ச நேரத்துல மாயம் வர போதுறான்.
ஐயோ என்னவோ நடக்க போது வாய் உஷாராயிரான்.
ஏய், அது மழை வரலாம் தான் பாக்குது, இவ்வளவு ஆர்வமா பாக்குறாங்களா, அதனால கெடுக்குறான்னு நின்னு நிக்குது.
ஆ இவ்வளவு செலவு பண்ணி வச்சுக்கிறாங்களே, கெடுக்கூடாதுன்னு அப்படியே நிக்குதா?
ஆமா.
அப்படியே இருக்கு சார்.
வரமாட்டேன்.
ஐயோ
என்னடாச்சு என்னடாச்சு? ஏய் சொல்லிட்டாரு.
சார் சார் இது வந்து சார் எட்டு வந்து சார்.
எதுக்கு? பள்ளிக்கூடம் இப்பதானே வந்தேன்.
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வந்து சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸா இருக்கு சார்.
நீ ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
சார் பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்துக்கூடும், ஒரு ஆள் உட்கார முடியாது. ஆயாமா வச்சு கை தாட்டாங்க. ஐயோ ஐயோ என்ன தண்ணி தண்ணி இரு சார் இரு சார் இரு.
செய்யறான். ஏண்டா எதுக்கு வாயில் அடிச்சுக்கிற?
நான் மேல வாயில் அடிக்க சூத்துல அடிச்சு முடியும் சார்.
திரும்ப.
சார் இரு சார், கறி குழம்பு சாப்பிட்டேன்ல, அது காரமா இருந்துச்சு வர சார். நல்லா அது ஊற்றி சாப்பிட்டு பாரு, உடம்பால எடுத்து நிற்குது சார்.
அடடா.
சார் சொட்டு சொட்டா ஜெட்டில நனி சார், டவுசர்லாம் அர்ஜென்டாவே சார். நான் ஊரின் போய் வந்துடுறேன் சார். ப்ளீஸ் சார், ஒரு 5 நிமிஷம் சார்.
யூரின் போறியம்மா? உன்னை சொல்லி தப்பில்லை, இதோ இருக்காம எங்க பண்ண போல கடிக்கணும், எல்லாம் உன்னால வர்றது.
ஏய் பூ ஏறா, ஏய் பூ ஏறா கம்பளி சுத்தா. சார் என்ன சார்?
லீடர் நீயே போய் வெளியே போய் சுத்திட்டு இருக்க, உன்னை பார்த்து அவனா கத்துக்கிறானுங்க.
ஏய் மொத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
அர்ஜென்டாக இருக்குதுடா.
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அடிக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்ன மொத்த வேற டேங்க் மாத்திர உட்காரா.
ஏய் என் டேங்க் வச்சுட்டுண்டா.
என்ன கேட்காது யாரும் வெளியே போக கூடாது. மொத்த தாமல் தட்டாலே வெட்டுவேன் சார்.
யாருன்னா வெளியே போகட்டும் பார்.
போக மாட்டாங்க சார்.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல, அட்னன்ஸ்
வந்துட்டாங்க சார்.
வந்தாய் சார், எடுக்கலாம்
எடுக்கலாமா?
எடுக்கலாம் சார்.
சார். வாய் அந்த கேள்வி வந்துட்டால சோறாகா
என்னைக்குடா சீக்கிரம் வந்துக்கிறான்.
ஒரு நாளைக்கு கூட. ஏய் பாவாடிக்கு பதில் லிங்கி கட்டி போத்துறாது.
ஐயோ ஐயோ
ஏய் என்னடி கையா?
ஓட்டா ஒரு நாளைக்கு கூட சோறு சீக்கிரம் ஆக மாட்டா. குமிரி புற இரு. ஐயோ கட்டில அடிக்கிறேன்டா
உம்மால உள்ள வந்தனா கருப்பாயிச்சிடுவேன் நானு.
டேய் டேய், என்னடா சொல்ற?
சார் அவ்வளோ சப்பாட்டு பண்ணி பேசிக்கிறோம்.
என்ன
மொத்த டெய்லி கீரை குழம்பு கஞ்சி ஊற்றிக்கிறோம்.
வேற என்ன வேணும் ராஜா?
ஏன் சம்பளம் வரல கறி மீன் ஆக்கி போடுறது?
இவர் மாப்பிளை கறி மீன் ஆக்கி போடுறாங்க.
இல்லை கீரை போட்டால் கூட ஒரு புளிச்சக்கீரை அரைக்கீரை சிறுகீரையா போனோம். மொத்தம் ஓன்மே முருங்கீரையா உருவி உருவி போட்டுக்கிறோம்.
ஏய் அறிவிலி, இருக்கு கீரையில முருங்கைக்கீரை தான் ரொம்ப சத்தான உணவுடா.
ஆ ஆமாம் ஆமாம்.
சார். நான் கூட கேட்கலாம் நீங்க சார்.
என்ன
டெய்லி சோறு போற போறேன்னு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டேங்க சார். ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அரிசி பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க.
கரும்பட்டில் பங்கிட்டு தராங்க.
நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
படிப்புல கண்ணாருங்க, தீனில கண்ணாருங்க.
ஆமா, வச்சு வச்சு கொட்டுறீங்க. அப்படியே 11:45 டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால் அனுப்புறீங்க.
ஏய் அமைதியா இருங்க, அட்ரஸ் எடுக்கலாம்ல.
ஆ எடுக்கலாம் சார்.
மறிகடந்து வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
நொந்து உள்ள ஐயா சார், நொந்து உள்ள ஐயா சார். தமிழ் தெரியாத உனக்கு? என்னவா தெரியல, பாத்துக்கிட்டு ராணியா சும்மா மேல கை வச்சுக்கிற.
ஏன் ஏண்டா?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரியுதா போன ஞாபகம் இருக்குதா?
ஆமா,
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க. உருளை உருளையா பாருங்க.
செய்தாலும் செய்விடா நீ.
எங்க அம்மா பேர் கட்டாங்க தெருவே ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
பா.
மாப்பிளை, நான் தான் மாப்பிள.
யாரவன்? ஏய் என்ன?
உம்மா போண்டா கடை போடுறவங்களுக்கு போடுறாங்களா?
ஏய் எங்க அம்மா பாண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உம்மா போண்டா முதல் முதல் நான் தான் சாப்பிட்டேன். ஒரு ஒரு போண்டா பேச்சு பேச்சா இருக்கும் உங்க அம்மா வந்து.
ஏ அதுக்கு முன்ன எங்க அம்மா பாண்டா பேச்சு பேச்சாந்திரா.
ஆ ஏன் மாப்பிள உங்க அப்பா எங்க போய்க்கிறாரு?
இப்போ பாண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் வேலை அதிகமாகி போச்சு. உங்க அம்மால தள்ளி போட்டாரு.
ஏய் போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு, காலையில போண்டா சாப்பிடுவாரு, ஆசையா இருக்குது.
என்ன பாண்டா சாப்பிட ஆசை இருக்குதா?
ஆமா, என்ன போண்டா சாப்பிட்டு சாப்பிட்றேன்.
எனக்கு கூட ஆசையா தான் இருக்குது. நீ எப்ப சாவ? சார் கையாண்டாங்க வைக்கிறா சார்?
என்ன
யார் சார் அவர் லூச்சு பேர் பேசிக்கிறா?
ஏய் பிடி மாஸ்டரா?
வீட்டு மாஸ்டர் பாவாடை கட்டிக்கிறாரு.
பாவாடியா அது நல்லா பாரு.
ஏய் நைட் ஆனா நைட்டு போட்டு தானே படுகிறாரு அவரு.
அப்ப பிடி மாஸ்டர்ல அவர் நைட்டி மாஸ்டர்.
ஏய் அமைதியா இருங்க. தவனம் என்னத்து பிச்சுக்கின?
Sir. Listen sir.
Prasan sir, Mallika,
Yes sir.
Mallika மாடு வெட்டி விட்டா சார்.
சரவணன்,
அவங்க கருமாட்டுறாங்களா? கரும்பு கட்டு தூக்கி போட்டுக்கிறான்.
சுபாசினி
எஸ் சார் டீ வித்துக்கிறாரு.
இருக்காரா?
ஆ வேலையை வச்சுன்னு வீட்டுக்கு போய்க்கிறாரு எத்தாரம் சார்.
சரி சரி. சுபாசினி
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா இது?
மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
ஏய் மச்சான் உனக்கு தெரியாதா? அவங்க மாமங்கார எல்லாம் கோபாலையா அவன் தென்னங்கிட்டு மாங்கத்தெல்லாம் வச்சு போனான்.
தெரியலடா.
என்ன கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா.
ஏய் வயசுடா மச்சான் ரவ கூடாண்டா.
ஆ புட்டு குத்தாங்க வாய். டேய் மாத்தா எனக்கே கட்சி ரவாண்டு துவச்சு குத்தாங்கடா. கம்னிடுறான்.
ராஜா
நானே கடுப்புல வந்துங்கிறேன் புட்டு கேட்கறா.
மறிகுழுந்து எப்படி ராஜா உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது எப்படி அதெல்லாம்?
என்ன சார்? சார் நான் கிளாஸுக்கு மானிட்டு இல்ல, காலையில எழுந்து ஊரை ஒரு சுத்தி சுத்திக்கினு பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கினு அதுக்கப்புறம் பையன் எடுத்துக்கின்னு வருவேன்
ஆஹா, வேற வேற வேலை என்ன ராஸ்கல் ஊரை சுத்த.
என்ன
சார். பையன் மேல அடிக்காது சார், பையில பேம்பஸ்
ஏன்
ஏ கம்யூனிட்டியா
வச்சுக்கிறேன்.
ஃபேமஸ்?
காம்பஸ் அது காம்பஸ்
வா இப்படி வர்றாங்களா அது காம்பஸா?
மேக்ஸுக்கு மேக்ஸுக்கு.
ஐயோ இது தெரியாது. நான் கடையில போய் பேம்பஸ் கொடு நான் என் மூஞ்சி பார்த்து சிரிச்சு கிடக்குறான்.
ஏண்டா அது குழந்தைங்க போடுறது ஃபேமஸ்.
பேம்பஸா?
உனக்கு யார் செய்து கொடுத்தது அவ்வளவு பெருசு?
சரி விடு சார்.
தெரியாத கேட்டுக்கிறேன்.
ஒழுங்கா இருக்கணும் சரியா?
Okay sir.
நேத்து வீட்டு பாடம் கொடுத்த படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் பண்ணிட்டு சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்துக்கிட்டு பாடம் ஏத்தினேன்
ஏன் ராஜா படிச்சாதான் பாடம் ஏறுதா?
சார். எங்க வீடு சின்ன வீடு சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துக்குவாங்க. திண்ணு மேல பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்காலும் பத்துக்குவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா.
ஆமா சார்.
சொல்லு பார்க்கலாம்.
ஊச்சி ஊச்சி கவு தட்டு ஊட்டா பிரிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு கையில கையங்கடா தோலை உரிக்கடா தொண்டைகளை ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தடா.
ஏத்துற ஏத்துற தீனி மாடு.
என்ன வாய் வாத்தியார் சும்மா சின்னுக்கிறாரு.
வாத்தியார் வீட்டுல சண்டை பழுக்குதியா? வாத்தியார் தம்மா அடிக்க முடியல, அந்த கோவத்தில் நம்மள போட்டு நவுத்துறாரு.
ஏய் சாந்தி
நீங்க வரேன்னாங்க, நான் தான் வேணாம்.
வேணாம் வேணாம்.
சரி சரி. ஏண்டா உனக்கு இதுவா சொல்லி கொடுத்தேன், உனக்கு இதுவா சொல்லி கொடுத்தேன்.
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
எப்படா சூப்பர்.
அப்புறா
எருமாடு அவன் என்ன சொல்லிட்டு இருக்கா, கை கொடுக்குற. ஏய், அறம் என்பதற்கு தர்மம் என்ற ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேலை எடுத்துக்கிட்டு சுத்திங்கிறோமே.
நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பார்.
வரும்போது பண்றேன் சார்.
ஏன்னா நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் நம்ம வாழ்க்கையாக அமையும்.
அப்படியே சார்.
உனக்கு என்ன சொல்லுங்க?
சொல்லுங்க சார்.
ஆறுவது சினம்.
ஆறுவது சோறு, மீறுவது சாம்பார், சாப்பிடுவது ரசம், அப்பளம் பொரியல், வடை, பாயசம், கருவம், முட்டை, மீன் குழம்பு, ஆம்லேட், ஆப்பால் பொடி மாஸ், கொத்து பரோட்டா.
சூப்பர் மச்சான்.
விடாது படிப்பு.
சார் இதுக்கு தான் சார் நான் தட்டு டெய்லி ஒரு ஒரு தட்டா வச்சு வச்சு போட்டுக்கிறீங்க.
எங்க ஆத்தாக்காரி தாமல் தட்டு குத்துது சூப்பரா போச்சு. பார்த்தா பிளாஸ்டிக் தட்டி எத்தா தட்டுறா இது மேல. ஆ
உக்காந்துடா கம்முனுடா அடி தேவடியா பையா.
ஏய் ஒழுங்கா இருங்க, அமைதியா இருங்க.
எங்க அம்மா கிட்ட என்ன பதில் சொல்லணும்னு தெரியல.
ஏய் மறிகொழுந்து, இன்னைக்கு யாரோ புதிதா மாணவரா சேர்க்க போறாங்களா?
சார். ஓய் புச்சா யாரோ சாக்கு போறாங்க உங்களுக்கு தெரியும்.
யாரா வாய்
அவங்களோட இணைந்து ஒழுங்கா படிக்கணும் சரியா?
என்னடா கிளாஸ்க்கு மானிட்டர் என்கிட்டயே சொல்ல.
சார் வணக்கம் சார்.
உனக்கு உனக்கு வாங்கம்மா வாங்க.
சார் வணக்கம் சார்.
மச்சான் போட்டா ஸ்கூலுக்கு பிக்கிற வந்துக்குதுடா.
வாய் ஆமா வாய் மச்சான் குண்டாக்கு தெரிஞ்சுடா.
ஓய் ஒல்லியாக்குது அது எந்த? ஐயோ ஓசியில குத்தா அப்படி எடுக்க வேணாம். ஓத்தா என்ன பாடுறா இருக்குதுடா அது.
வாடா பரவாயில்ல.
மச்சான் நீயே ஊத்திக்கறாத. வாய் எங்க ஆளு என்ன வாய் சிரிக்கிறா. வாய் வாத்தா வீடு வாச்சுடா.
ஐயோ
நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன வருது? வாய் எங்க ஆளு வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏ என்னடி கேக்குறானுங்க?
ஏய் மச்சான் ஆளு வச்சலாக்குது வந்துருக்குண்டா.
மச்சான் ஆளு சப்பையாதுடா வரலடா.
டேய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கோம்.
மச்சான் நான் ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிப்பேன்.
மச்சான் நாலு கடை கரும்பு பத்தியம் போத்தா குத்து மல்லாட்ட பத்தியம் ஒரு கொலை எள்ளீர் பத்திருந்தா போத்தா எனக்கு தெரியாத என்ன பேசுகிறான்
2 மூட்டை மாங்காய் பஞ்சம், 1 கிலோ கொய்யாக்கா. உங்க ஆத்தா உனக்கு எவ்வளோடா? ஏய் மோள
ஏய் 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 இரு. நீ என்ன வந்துச்சுன்னு வரல, என்ன வந்தது?
பார் சார். ஒல்லியாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்து சின்ன வரலன்றா சார்.
ஐயோ ஏய்
தலைமலையே போற பாரு ராஸ்கல்.
என்ன என்ன ஏய் வந்த வரலன்னு சொல்லிட்டு போயா.
அறிவில்ல, அதெல்லாம் நம்ம கேட்பாங்க. நீ முறை மாமா உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஐயா சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போட்டுறாங்க.
தினத்தந்தி பேப்பரே நீ தாண்டா.
மச்சான் மச்சான் கோவமா பேசுற மாதிரி சைட்ல என்ன வாய் சிரிக்கிறா வாய். ஐயோ இந்த கடவுளை ஏன்டா என்ன இவ்வளவு அழகா பச்சானே தெரியல.
ஐயோ
ஓய் பட்டாம்பூச்சிடி, ஏ பட்டாம்பூச்சிடி, கொட்டாம்பூச்சிடி, நான் கொட்டாம்பூச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
இன்னும் ரெண்டு வைக்கும், நான் அப்பதான் உருப்பட போறேன்.
தலையெழுத்தா போச்சு. பாட்டு பாடுறான்னா கரப்பாம்பூச்சி பட்டாம்பூச்சி எல்லாம் ஒரு பாட்டு. ஏண்டா இப்படிலாம் பாடினா எப்படி மடியில வந்து என் ஃபிகர்லாம்?
வாய் எங்கால எதுக்கு அசிங்கப்படுத்துறா? வண்டியில வீணுமா?
ஏய், நல்லா பாடுவான் உங்களுக்கு தெரியும்.
மச்சான் பாட்டுல எப்படி பாடணும் தெரியுமா?
ஆ
சகலாகா பேபி லவ் பண்ணாட்டா.
உனக்கு உதவாங்க தோணுதா?
ஐயோ லூசு மாதிரியே பாடுறா சார்.
அம்மா உன் பேர் என்னம்மா?
சார் என் பேரா சார்? என் பேரு சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நானடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
ஐயோ ஐயோ
எங்க வாழ்து சாந்தி?
தர மாட்டேன், தொடர மாட்டேன்.
ஏய் எங்க பாருடா, அது என் செல்ல பெரிய முழு நேம் என்ன தெரியுமா?
பாட்டு என்ன வாழ்த்துங்க பாட்டு.
காவேரி.
மச்சான், எங்க ஆளுக்கும் பல்லு எனக்கும் பல்லுடா.
ஐயா ஐயா நம்மளுக்கு
ஜோடி பொத்து பாத்தியா? மாத்தா நீயும் குண்டு அதுவும் குண்டு.
ஏ மண்டே கம்முனு இருங்க. உன் பேர் என்னம்மா?
சார் என்னுடைய பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் ஒரு ஓலம்
ஏய் ஏன் போவேன்
எங்க போன ஊருக்கோலம்
உதவாங்க தான் வருவேன். அமைதியாரு. அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
சார்? புக்கெல்லாம் சார், புக்கெல்லாம் நேற்று கஷ்டக்குது சார்.
என்னது?
4 மூஞ்சில் இருக்குது சார் வீட்டுல. உரு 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 உருன்னு கத்துது சார்.
எப்படி கத்துது?
இல்ல இது வரல இப்போ.
எடுத்துக்கா என்ன பாத்துக்கினே
ஏய் மச்சான், உங்க ஆளாண்ட சொல்லி வச்சிரு.
சரி நான் பேசிக்கிறேன்.
எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா, அவங்க அவங்க ஆளை கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
ஏய் அவங்ககிட்ட நேற்றுக்கு என்கிட்ட மட்டும் தான் பேசணும். உட்கார்.
ஆளுக்குள்ள என்ன பூலமாயிடுவேன்.
நான் வந்து உட்காரு, இப்படி உட்காரு.
ஏய் நான் எனக்கு உட்கார தெரியும்.
இங்கிலீஷ் இங்கிலீஷ்
ஒரு இங்கிலீஷ் வேணாம்.
ஐனா அந்த வேணான்னா போயிடுறோம். அது காமெடி வேணாவா? அது இல்லைனா இந்த காமெடி தான் வேணும்னு சொல்லிக்காங்க பிள்ளைங்களா. சரி முடிச்சிடலாமா? முடிச்சிடலாமா?
நான் எல்லாம் அமைதியா பாத்துங்கிறாங்க.
நல்லா போய்
எல்லாம் ஆர்வமா பாத்துங்கிறாங்க.
ப்ரோ பேசு ப்ரோ.
எல்லாம் உக்காந்த ஜனம் அப்படியே பாத்துங்கிறாங்க. யாருன்னா ஒண்ணு எதனா ஒண்ணு சொன்னா தான் பெருமை.
என்ன பேசணும் அதே மறந்துட்டேன் நான்.
ஏய் கொம்பி ஆண்டி போட்டாங்க. ஏய் கொம்பிடுறா.
அம்மா சாந்தி,
சார் சொல்லுங்க சார்.
ஏய் ஏய் ஏன்டி ஏய்டா, ஏன் ஏய்டா?
மாதிரி கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
ஓய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம ஏந்தி மரியாதை கொடுத்துக்கிறோம்.
என்ன இந்த மாதிரி
நல்லா இருக்கிற பசங்களா கெத்துருவா பத்துறாவா?
ஏ உனக்கு தான் அறிவு.
ஏய் நீங்க தான் கிடைக்கிறீங்க, பெரியவங்க பார்த்தா மதிக்கணும்டா.
ஆ மதிக்கிறேன்
ஏய் ஏய் மத்த உங்களால ஜெயிச்சாரா?
மச்சான். அது என்ன சைட்ல பாக்குதுடா.
ஏய் நீ என்ன அவனை பாரு. அது என்ன வச்சுக்கோ பொக்கு பொக்குன்னு.
டேய் கண்ணிருந்தா பார்க்கதான் செய்யும்.
அதுக்கு இந்த மாமனை மட்டும் தான் பார்க்கணும்.
யார் மாமா?
அவங்களுக்கு ஆள் கரெக்டாகுது.
பழுக்கு பெட்டுண்டி
நான் பாக்குறேன். நான் பொண்ணு.
ஏய் சம்மர்.
ஏமிடா.
Sorry sir.
அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதலாக உனக்கு திருக்குறள் சொல்லி தர போறோமா?
சொல்லுங்க சார். சொல்லிக் கொடுங்க சார்.
ஏய்
சார், அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாகுது சார்.
பார்த்தியா என்ன முன்னுக்கு?
3 மாசத்துல முன்னுக்கு வந்துரும் சார்.
வாழ்க்கையில் முன்னுக்கு.
அதான் சார், பச்சு முன்னுக்கு வந்துரும்.
பாவனை சரியில்லை,
பச்சு இப்படி முன்னுக்கு வந்துரும்.
அப்படி முன்னுக்கு வந்துடுறா.
ஆமா,
தானே வருது பச்சு.
சரி சரி.
நான் வீடியோ சொன்னேங்க.
ஏய் நீ தான் லீடர்.
ஆமா சார்,
குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றிட்டு யாரும் சொல்லிட்டா?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
அண்ணா.
ஐயோ ஐயோ மச்சான், உன்னை அண்ணானு கூட்டிட்டான். சேம் பப்பு சேமடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிறேன், தடி மூடிக்கணும் உட்காரு. வாத்தியார் கெடுத்தனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறா, எனக்கு தெரியாதா? கம்முனிருவாய், இதெல்லாம் டெக்னிக்கல் உனக்கு தெரியாது. பாப்பா, திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
சாலமன் பாப்பையா சார்.
தாழ்மலை போடு.
அவர் தான் டெய்லி டிவியில சொல்றா சார்.
ஏய் அவர் தினமுறை விளக்கமுறை சொல்வார், எழுதியவர் அவர் இல்ல.
ஏய் தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு வர்றா. டேய் லேடிஸ் முன்ன அசிங்கம் படக்கூடாதுடா மச்சான்.
என்னடா
இந்த மாதிரி சொல்லுவோம் சார். கேள்வி மட்டும் கேளுங்க சார்.
திருக்குறள் எழுதியார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி சார்.
ஏ குண்டு எருமாடு ராஸ்கல். ராஜா நீ சொல்லுமா தெரியுமா? சொல்லு, ஏன் சொல்லு.
திருவள்ளுவர்.
குழந்தைங்க எல்லாரும் கை தட்டுங்க. வெரி குட் வெரி குட், அப்படிதான் இருக்கணும்.
ஏய் ஸ்டாண்ட் அப் மேன், திருக்குறளை எழுதியது யார்?
சாலமன் பாப்பையா.
டேய் பாட்ட மறையா இவனுக்கு. டேய்
ராஜா ராஜா
எந்த எனக்கே ஆப்பையாவா?
ஆப்பையா
ராஜா காமெடி பண்ணக்கூடாது. நீ சரியா சரியா சொல்லு. காமெடி பண்ண சரியா சொல்லு.
திருவள்ளுவர்.
ஆ, தயவு செய்து என் கிளாஸில் சேராது.
திருவள்ளுவர்.
எப்ப போய் எழுதி போடா, போடா எழுது
உக்காரடே.
உக்காரடே, நீ உக்காருடா.
பாரு குழந்தை என்ன அறிவா இருக்கான் பாரு.
சார். திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா? வாத்தியார் கேட்டவனே சொல்லிட்டா நமக்கு என்ன மரியாதையா?
அடடா.
சரியான முந்தி கொட்டாங்க சார் இது.
ஏய் படிப்புல முந்திரி கொட்டியா தான் இருக்கணும், அதான் வச்சுங்க.
ஆ
அம்மா சொல்றியம்மா?
சொல்லுங்க சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம். டேய் டேய் குழந்தைக்கு படிக்கிறான் தானே, அங்க பல்லுல என்ன செய்யற?
என்னன்னு கேளுங்க.
சார், ராத்திரி கிச்சன் சாப்பிட்டேன்ல,
ஏய் கிச்சன் இருக்கு, சமையல் அறைடா, சமையல் அறைடா.
இந்த எலும்புல இருந்தது சார்.
படுபாவி சிக்கன்ரா அது.
சிக்கன் அது அது பெல்லுல மாட்டி நிக்குது.
ஆமா. டேய் சுமார் அம்மா சொல்லுமா.
என்னடா அந்த பேர் கிச்சன் எடுத்து வாயில வச்சு.
அகர முதல் எழுத்தில்
ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஆதி பகவான் முதற்சிய உலகு.
அம்மா இன்ன திருக்குறளுமா? ராஜா நீ சொல்ற ராஜா
சொல்லுங்க சார்.
சரிங்க சார்.
பாட்டி எஞ்சிருமா, உன்னால தான் முடியலையா?
யா என்னடா என்னால முடியல உனக்கு தெரியுமாடா?
ஏன் உட்காந்து? ஏய் அடிங்க பார்த்தா வாய் பாட்டி முண்டா என்ன?
சொல்றியம்மா?
சரிங்க சார்.
அகர முதல் கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்கே கசடரே கற்பவின் கற்றபின் நிற்காதற்கு தக.
ஐயோ என்ன
பாத்தியா? ஏய் எருமாடு தீனி மாடுகள
பார்த்தா என்ன வேதா பிடிக்கிறாங்க அப்பப்ப மூடிக்கிட்டா
டேய் உன் பல்ல பார்த்தா எனக்கு சிரிப்பு தானே வருது.
ஏய் குழந்தைங்க இன்னைக்கு தான் வந்தது, என்ன அழகா படிக்குது பாத்தியா?
ஏண்டா?
சார். அந்த பொண்ணை பக்கத்துல நிக்க வச்சு நீ ஏத்திரிக்கா, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தொலை உட்கார விட்டா எங்க தேறான்?
கிட்ட மாமா
ஏன் போட்டு நவுத்துறதுக்கா? சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன துரோகம்
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸ்க்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற, அது பின்னாலேயே சொல்லிட்டு.
பார்க்கலாமா?
ஆ
சொல் ராஜா.
சொல்லுங்க சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பையனும் கற்கை நன்றே.
சரியா போச்சா நான் சொன்னது?
ஏய் ஏய், சொல்ல வேண்டாம்.
என்ன சொல்லு.
நானு ஒரு முறை சொன்னா போதும்.
ஆ
கற்கை நன்றி, கற்கை நன்றி, பிச்சை பயணம் கற்கை நன்றி.
என்ன
சார் சார் தப்பு சார்,
ஏய்
சார், தப்பு தப்பா சொல்லுது சார்.
தப்பு சார், தப்பு தப்பா சொல்லுது
ஏய் ஒழுங்கா சொல்லுது குழந்தை.
சார் அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது சார்.
எப்படி சொல்லணும்
மச்சான் நீ சொல்றான்.
நான் கரெக்டா சொல்லட்டுமா?
சொல்லு.
கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
துண்டு துண்டு ராகஸ்.
போடுங்க
அம்மா நீ சொல்லுமா.
சரிங்க சார்.
யாகவராகனம் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
ஏக வராயணம் நாகாக்க காவாக்கால் சோகப்பா சொல்லிருக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
வாய் செட்டு வாய்.
யாருக்கும் தெரியாத அந்த பொண்ணை மட்டும் காவாய் காவா சொல்றாங்க.
ஐயோ சார், போடுங்க அவனை,
ஐயோ
போடுங்க
போடுங்க
ஏய் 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 ஏய்
போடுங்க போடுங்க.
போடுங்க போடுங்க.
உங்க அம்மால யாரு போடுக்கா?
சார், நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா.
எருமாடு. ஏ காவா இல்லடா, யாகவராகனம் நாகாக்கற ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோமோ இந்த நாவை அடைக்க வேண்டும்.
ஆ
இந்த நாவை காக்கலன்னு வச்சுக்க சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அப்படியே சார். ஆ அதாவது ஒரு பொருள் கொட்டிட்டா திருப்பி அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா? அதான் அதனுடைய அர்த்தம்.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு நான் அதான் கண்ணு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த பத்தி தான் உனக்கு வரும்.
5 லட்ச ரூபாய் ஊற்றி ஏழை ஏற்று மது திறந்து விட்டு சொல்றியா?
அறிவிலி
கீழே அவனை வலை வச்சு பூச்சி மாறதுக்கா?
திருக்குறளுடைய அருமையை தெரியல உனக்கு.
யாருக்கா இது தெரியாதான் 9 வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறா.
உனக்கு தான் என்ன தெரியுமா உனக்கு?
திருக்குறள் நான் சொல்லட்டுமா?
சொல்லு.
ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
அந்த வேலையை செய். உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
தீயினால் சுட்ட கருவாடு நாருமா நாராதோ நாவினால் நக்கப்படும்.
சூப்பர் வாய்
சூப்பர் கெத்து வாய்.
தினமும் தான் நாரத வாய் அதையா சொல்லிங்கிற. ஏய் குழந்தைக்கு பார்த்து உங்களுக்கு கேலி செய்யறாங்க. திருக்குறள் தான் சொல்ல. ஒரு எளிமையான கணக்கா சொல்லு பார்க்கலாம்.
சார். கணக்கா சார்?
ஆமா, ஒரு கிலோ மிளகா கரைச்சி ஊத்திட்டு போறாங்க.
நான் கணக்கில் புலி சார். சார் அது இல்லை சார், புலி சார். எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல வேணாலும் கேளு சார்.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்சி மிளகாய் பச்சை மிளகாய் சார். வாத்தியாரி மாட்டிக்கிட்டு வர்றான்.
ஏய் எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல,
மஜா மஜா வாய்.
ஆ
அது இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேதி வரும் சார்.
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே.
உனக்கு வந்து வாரி போக மாட்டேங்குதே.
வாரிமா ஏய் கம்முன்னு உங்க பேச்சு வரல நான்
ஏய் வாய் மாட்டேங்குது.
ஏய் பள்ளிக்கூடம் முடிந்ததை வீட்டுக்கு கிளம்பலாம்.
அடி பல்லு சார். மத்தியானம் சோறு போடலையா சார்?
சோறு சார்.
இப்பதான் வேகுது.